தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். காலம் சமீபமாயிருக்கிறது. பொதுவாக நாம் இந்த பைபிளில் மற்ற அதிகாரங்களை அதிகமாக படிப்போம். ஆனால் இந்த வெளிப்படுத்துதல் புத்தகத்தை மட்டும் அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து படிக்க மாட்டாங்க. இதில் ஃபுல்லாக தீர்க்க தரிசனங்களாக இருக்கும், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் அதை படிக்கிறதுக்கும் பயப்படுவாங்க அதில் உள்ள காரியங்களை பார்க்கும்போது. இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுது? இந்த வசனங்களை வாசிக்கிறவங்க பாக்கியவான், அதை கேட்குறவங்க பாக்கியவான், அதில் எழுதியிருக்கிற கை கொள்கிறவங்க பாக்கியவான்கள் என்று இந்த வசனம் வந்து நமக்கு போதிக்கிறது. ஏன்னா காலம் வந்து சமீபமாக இருக்கிறது. இந்த உலகம் வந்து எல்லாருக்குமே நிரந்தரம் வந்து கிடையாது. ஒரு நாள் வந்து தேவன் ராஜாதி ராஜாவா நியாயாதிபதியாக இந்த உலகத்திற்கு வந்து வருவார். இப்போ எல்லாருமே அவருக்கு எதிர்கொண்டு நம்ம வந்து போகணும். அப்போது யார் வந்து தேவனோடு வாழ முடியும், யார் வந்து அக்னி கடலில் போய் பங்கடைவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வெளிப்படுத்துதல் தீர்க்க தரிசன வசனங்கள் வந்து நமக்கு வந்து போதிக்கிறது. அதற்கு நாம் இவ்வுலகில் நம்ம எப்படி வாழணும், எப்படி ஆயத்தப்படணும் அப்படிங்கிறத இந்த வெளிப்படுத்துதல் புத்தகம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குது. அதனால் நம்ம வந்து பிற்கால மகிமையின் வாழ்வுக்கு நம்மை கொண்டு போகக்கூடிய இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தை நாம் வாசிப்போம், கை கொண்டு வாழுவோம். அப்போதுதான் இவ்வுலகத்திலும் மறுமை மறுமையிலும் நாம் பாக்கியவான்களாக இருக்க முடியும். இந்த மேலான பாக்கியத்தை பெற நாம் வாஞ்சிப்போம். இனி காலம் செல்லாது, தேவனுடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.